ரொம்ப நாளா வெளிநாட்டு பயணத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து வெளிநாட்டுல வேலை கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபாதர் மூலமா ஒரு கெயின்ஸ்ன்றது இருக்கலாம். உங்க சாட் மூலமா உங்க லைஃப் பார்ட்னருக்கு லக்ன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகள் தடுமாற்றங்கள் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இந்த வாட்டி நாம இந்த 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பலன்களை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தை விட்டுட்டு எந்தெந்த இடத்துக்கு போக போறதுன்னு சொல்லிட்டு நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாத ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா மிதுனத்துல குரு மற்றும் சுக்கிரன் இருக்காங்க. கடகத்துல சூரியன் மற்றும் புதன் இருக்காங்க. சிம்மத்துல கேது இருக்காரு. கும்பத்துல ராகு இருக்காங்க. மீனத்துல சனீஸ்வர பகவான் இருக்காரு. இந்த மாதம் 16ஆம் தேதி பாத்தீங்கன்னா கடகத்துல இருக்கிற சூரிய பகவான் வந்து சிம்மத்துக்கு போயிட்டு அங்க கேதுவுடன் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் 21ஆம் தேதி பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் மிதுனத்தை விட்டுட்டு கடகத்துக்கு போயிட்டு அங்க புதனுடன் இணைந்து இருப்பாரு. அப்படியே இந்த மாதம் முழுக்க செவ்வாய் வந்து கன்னி ராசியில இருப்பாரு. இது இந்த மாதத்துக்கான பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ். இப்போ மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். மகர ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு 9ஆம் வீட்டு அதிபதியான புதன் வந்து உங்களோட 7ஆம் வீட்டுல இருப்பாரு. 4ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு 9ஆம் வீட்டுல இருப்பாரு. இப்போ இந்த செவ்வாய் நாலாம் வீடுன்னா என்ன? நம்மளோட சொந்த ஓன் லேண்டு. அப்படியே 9ஆம் வீடுன்னா என்ன? Long distance journeys. நிறைய பேர் மகர ராசிக்காரங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல டிரான்ஸ்பர்ஸ்ன்றது கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டு. ரொம்ப நாளா வெளிநாட்டு பயணத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து வெளிநாட்டுல வேலை கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே 11ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாய் வந்து 9ஆம் வீட்டுல இருக்கிறதுனால உங்களுக்கு ஹையர் எஜுகேஷன் மூலமா ப்ராஃபிட்ஸ் அண்ட் கெயின்ஸ்ன்றது கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே உங்களுக்கு வந்து 10ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் வந்து 6ஆம் வீட்டுல இருக்கிறதுனால தொழில் மூலமா வந்து ஒரு ஆர்குமெண்ட்ஸ் அன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்ப ஃபார் சப்போஸ் நம்ம ஃபர்ஸ்ட் செவ்வாய் எடுத்துக்கலாம். இப்போ 11ஆம் வீடுன்னா நமக்கு ப்ராஃபிட்ஸ் கெயின்ஸ், 9ஆம் வீடுன்னா ஹையர் எஜுகேஷன், அது மூலமா உங்களுக்கு பண வரவு உண்டு. அது எப்படி வரும்னா, இப்போ ரொம்ப நாளா பிஜி முடிச்சுட்டு இருப்பாங்க, பிஜி பிஹெச்டி அந்த மாதிரி படிப்புக்கு ஏத்த மாதிரி வேலை கிடைக்காதுன்னு வச்சுக்கோங்க. இந்த டைம் பீரியட்ல உங்க படிப்புக்கு ஏத்த மாதிரி வேலை, அதுவும் வெளிநாட்டுலயோ வேறொரு ஸ்டேட்லயோ வேலை கிடைச்சிரும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. சில பேருக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸா இருந்தா ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருக்கிற ஸ்டேட் விட்டுட்டு வேற ஒரு ஸ்டேட்டுக்கு வேற டிரான்ஸ்பர் ஆயிட்டு போகிற மாதிரி சுச்சுவேஷன் இருக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபாதர் மூலமா ஒரு கெயின்ஸ்ன்றது இருக்கலாம். ஃபார் சப்போஸ் இப்போ வரைக்கும் உங்களுக்கு பூர்வீக சொத்து இருக்குது அப்பா பக்கம், இப்போ வரைக்கும் அவர் வந்து உங்களோட நேம்ல எழுதி கொடுக்கவே இல்லைன்னா இந்த டைம் பீரியட்ல உங்களோட நேம்ல வந்து எழுதி கொடுக்கறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னிஸ் மூலமா கெயின்ஸ்ன்றது இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ஃபார் சப்போஸ் வந்து நீங்க தமிழ்நாட்டுல வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, அப்படியே உங்களுக்கு மும்பைல வேலை கிடைச்சது. தமிழ்நாட்டுல நீங்க 10 ரூபாய்க்கு வேலை செஞ்சா மும்பைல வந்து உங்களுக்கு 25 ரூபாய் சம்பளம் கொடுத்துட்டு இருப்பாங்க. சோ இப்ப என்னன்னா வேற ஒரு ஸ்டேட்டுக்கு லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னி பண்ணிட்டு லாங் டிஸ்டன்ஸ் பிளேஸ்ல செட்டில் ஆகுறது மூலமா ஒரு கெயின்ன்றது இருக்குது இல்லையா, அது செவ்வாய் கொடுக்க போறாரு இந்த மந்த் உங்களுக்குன்னு சொல்லலாம். பட் உங்களுக்கு செவ்வாய் 9ல இருக்கிறதுனால கொஞ்சம் ஃபாதர் கூட கருத்து வேறுபாடுன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே இந்த டைம் பீரியட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 9ஆம் வீட்டதிபதியான புதன் வந்து 7ஆம் வீட்டுல இருக்காங்க. உங்களுக்கு 9ஆம் வீடுன்னு பாத்தீங்கன்னாலே லக்குக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ், 7ஆம் வீடுன்னு பாத்தீங்கன்னா லைஃப் பார்ட்னர் மேரேஜுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். சோ புதன்னு பாத்தீங்கன்னால புதனுமே ஒரு லக்கு இன்டெலிஜென்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட பிளானெட். சோ உங்களுக்கு என்னன்னா இந்த ஒரு 9th Lord 7ல இருக்கிறதுனால உங்க சாட் மூலமா உங்க லைஃப் பார்ட்னருக்கு லக்குன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லும். ஃபார் சப்போஸ் எஸ்பெஷல்லி பெண்களுக்கு எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு லாங் டிஸ்டன்ஸ் டிராவல் ஜெர்னி இருக்குதுன்னு நான் சொன்னேன் இல்லையா, உங்க வீட்டுக்காரர் வந்து ரொம்ப நாளா ஃபாரின் அனுப்புறோம்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க உங்க வீட்டுக்காரருக்கு கம்பெனில. இப்போ வரைக்கும் அது நடக்கவே இல்லை, இல்லாட்டி வந்து விசா ப்ராசஸ் ஆன்கோயிங்ல போயிட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. உங்களோட சார்ட் மூலமா உங்க வீட்டுக்காரரு நீங்களும் சேர்ந்து டிரான்ஸ்பர் கிடைச்சிட்டு போய் வேற ஒரு நாட்டுல செட்டில் ஆகுறதுக்கான வாய்ப்புண்டு. அப்படியே ஜென்ஸுங்களுக்குமே சரி, உங்க சார்ட் மூலமா உங்களோட ஒய்ஃப் ப்ரொஃபஷன் பர்சியூ பண்ணிக்கிட்டு இருந்தா அவங்களுக்கு தங்களோட ப்ரொஃபஷன்ல வந்து ஒரு நல்ல குரோத்ன்றது கிடைப்பதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அஷ்டமாதிபதி ஆன சூரியன் வந்து அஷ்டமத்துக்கு வந்திருக்காங்க. இது எதுக்காக நல்லதுன்னு பாத்தீங்கன்னா, ஃபார் சப்போஸ் மகர ராசிக்காரங்க ரொம்ப நாளா ஏதாச்சும் ஹெல்த் இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தா, ஃபார் சப்போஸுங்க நீங்க ரொம்ப நாளா இந்த 6th ஹவுஸ்ல குரு போயிட்டு இருக்கிறதுனால 6ஆம் வீடுன்னா கான்ஃபிளிக்ட்ஸ், கடன், அப்படியே ஹெல்த் இஷ்யூஸ்க்கு சம்பந்தப்பட்ட இடம். ஸோ ரொம்ப நாளா வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாச்சும் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தா இந்த டைம் பீரியட்ல அது குணமாகணும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இந்த டைம் பீரியட்ல ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறதுக்கு நல்ல டைம் பீரியடு. அதுவும் அஷ்டமத்துல கேது வேற இருக்காங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா ஆயுர்வேதா, ஆயுஷ் கேர் ட்ரீட்மெண்ட்ஸ் இந்த மாதிரி எடுத்துக்கிறதுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ எந்த விஷயத்துல மகர ராசிக்காரங்க ஜாக்கிரதையா இருக்கணும்னு நம்ம பாத்துக்கலாம். மகர ராசிக்காரங்களுக்கு தொழில் வீட்டதிபதியான சுக்கிரன் 6ஆம் வீட்டுல போயிட்டு இருப்பாரு. எப்போ வரைக்கும்? இந்த மாதம் 21ஆம் தேதி வரைக்கும். சோ உங்களுக்கு தொழில் மூலமா ஆர்குமெண்ட்ஸ், சண்டைகள், கான்ஃபிளிக்ட்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்ன்றது நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. முக்கியமா கூட வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்க கூட வந்து கொஞ்சம் கருத்து வேறுபாடு அன்றது உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க மகர ராசிக்காரங்களுக்கு. அப்படியே 5ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு 6ஆம் வீட்டுல இருக்கிறதுனால உங்களுக்கு குழந்தைங்க கூடயுமே சரி கருத்து வேறுபாடுன்றது ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க மகர ராசிக்காரங்களுக்கு. இப்போ இந்த ஒரு பிரச்சனைன்றது மாதம் முழுக்க இருக்குமான்னா அப்படி இல்ல. சுக்கிரன் 20ஆம் தேதி வரைக்கும் தான் அங்க இருப்பாரு. 21ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா 7ஆம் வீட்டுக்கு வருவாரு. சோ 5ஆம் வீட்டதிபதி வந்து 7ஆம் வீட்டுல இருந்தாக்கா உங்களுக்கு வந்து லவ் மேரேஜ்ன்றது நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க மகர ராசிக்காரங்களுக்கு. இன்கேஸ் வந்து இப்போ வரைக்கும் யாராச்சும் லவ் பண்ணிட்டு இருந்தா மேபி லவ் மேரேஜ் அந்த மாதிரி செட்டப் ஆகுறதுக்கு வாய்ப்புண்டு. இல்ல உங்களோட மைண்ட்ல வந்து யாரையோ ஒருத்தங்களை வந்து நினைச்சிட்டு இருப்பீங்க. சோ லவ் வந்து தொடர்ந்து சொல்றதுக்கு, திறந்து சொல்றதுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ இது இந்த மகர ராசிக்காரங்களுக்கான பலன். மகர ராசிக்காரங்களுக்கு என்ன ரெமெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். கொஞ்சம் தொழில் வகையில வந்து எதிரிகளோட தொல்லை இருக்கிறதுனால நீங்க வராகி ஸ்தோத்திரம் படிச்சீங்கன்னா, வராகி அம்மாவுக்கு விளக்கேத்து வச்சு வராகி ஸ்தோத்திரம் படிச்சா உங்களுக்கு எதிரிகளோட தொல்லைன்றது எதுவுமே இருக்காது. உங்க எதிரிகள் இருந்தாலுமே சரி அவங்களை இது அடிச்சு விட்டுடும் சொல்லிட்டு சொல்லாங்க. இது மகர ராசிக்காரங்களுக்கான பலன். மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் முழுக்க நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வேஜனா சுகினோபவந்து.
Rudran Astro நேயர்களுக்கு சின்ன அறிவிப்பு. இந்த மாதிரியான ஜோதிட பலன்கள், பெயர்ச்சி பலன்கள் தொடர்ந்து பார்க்க Rudran Astro யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வந்துடும். அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்து கீழே காமெண்ட் செஷன்ல சொல்லுங்க. நன்றி.